Hello and praise the Lord. I'm really happy to share this God's word with you all. So, இன்னைக்கு ஆண்டவர் சொன்ன ப்ராமிஸ் வந்து பார்ப்போமா? Matthew chapter nineteen verse twenty six. இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாதுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். ஸோ my tears, இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் கூட மைட் பி வரிட், என்னால் இது முடியல, என்னால் இது பாசிபிளாக இருக்க முடியல, என்னால் இதுக்கு மேலே என்னால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு அவங்க நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். It might be any situation, எஜுகேஷனாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், இல்லை என்னோட பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை it might be it might be a health issues or relationship problem, whatever it could be. நீங்கள் நினைக்கலாம், நான் கிவ் அப் பண்ண போகிறேன், எனக்கு இதுக்கு மேலே காட் தான் வந்து எனக்கு ஏதாவது செய்யணும், அதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். பைபிளில் கூட வந்துட்டு மோசஸ் அப்படின்ற ஒரு பர்சன் பற்றி போட்டிருக்கு. ஸோ அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த நாட்டில் வந்து என்ன அந்த கிங் வந்து என்ன ரூல்ஸ் போட்டிருந்தார் அப்படின்னா, பிறக்கிற அந்த பாய் சைல்டு எல்லாரையும் வந்துட்டு கொன்றணும், பாய் பாய் சைல்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கிங் வந்து ஒரு ஒரு ரூல் போட்டிருந்தாரு. ஸோ எங்கெல்லாம் பாய் சை பாய் பேபி பிறந்ததோ அங்கெல்லாம் அந்த குழந்தைய வந்துட்டு கொன்னுடுவாங்க. ஸோ இந்த டைமில் வந்துட்டு ஒரு லேடி இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து பிறந்த குழந்தை தான் மோசஸ். ஸோ வந்துட்டு அந்த குழந்தை வந்து பாய் பேபின்றனால ஒரு இது வந்து ஒரு ஆர்டி ஆர்டினரி சைல்டு கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணாங்க. ஸோ வந்து அந்த குழந்தைய எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த கிங் போட்ட ரூல்னால வந்துட்டு இந்த குழந்தைய அவங்களால வளர்க்க முடியாது. So this time she was really worried about her baby. So she try to save her baby, but ஒரு இம்பாசிபிளான சுச்சுவேஷன் அவங்களுக்கு இருந்தது. எப்படி இந்த பேபி ப்ரொடெக்ட் பண்ணுறது அப்படின்னு அவங்க அந்த அவங்களோட அந்த அந்த மதருக்கு வந்து ஒரு ஒரு ஃபீலிங் இருந்தது. ஸோ இனிமேல் என் கையில் ஒன்றும் இல்லை, இனிமேல் வந்து இந்த குழந்தைய அந்த பேபியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது காடோட கையில் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு, ஸோ she decided to அந்த குழந்தைய வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ஒரு பேஸ்கெட்டில் வந்துட்டு வச்சு ஒரு ரிவர் பேங்க்கில் ஒரு ரிவரில் வந்துட்டு அந்த குழந்தைய அப்படியே அந்த பேஸ்கெட்டை ஃப்ளோட் பண்ண விட்டுறாங்க. ஸோ அந்த அந்த பேஸ்கெட் வந்து அப்படியே மிதந்து இந்த ரிவரில் அப்படியே போய் போயிட்டுருக்குது. ஸோ தான் குழந்தைய பேபியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு, உயிரோட சேவ் பண்ணுறதுக்கு இந்த ஒரே ஒரு வழி தான் அவங்களுக்கு இருந்தது. தண்ணியில் இந்த குழந்தைய பேஸ்கெட்டில் வச்சு ஃப்ளோட் பண்ண விட்டுட்டாங்க. ஸோ அந்த பேஸ்கெட் என்ன பண்ணுது அப்படின்னா, அது ஃப்ளோட் ஆகிக்கிட்டே ஒரு இடத்துக்கு ரீச் ஆகுது. அந்த இடம் பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த ஈஜிப்ட் அந்த அந்த நாட்டில் உள்ள குயின் வந்துட்டு குளிக்கிற இடம். அந்த ரிவரில் வந்து அந்த அந்த குயின் வந்து குளிச்சிட்டு இருந்தாங்களாம். ஸோ அவங்க வந்து இதை அந்த பேஸ்கெட்டை பார்த்த உடனே, அந்த பேபி அழுகிறத பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஹார்ட்டில் ஒரு ஃபீலிங், இந்த பேபி எப்படியாவது ப்ரொடெக்ட் பண்ணணும், எப்படியாவது சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த குயினுக்கு ஒரு ஃபீலிங். ஸோ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த பேபி அவங்களே எடுத்துகிட்டு போய் அந்த குழந்தைய வந்துட்டு தான் தான் குழந்தைய எடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து மோசஸ் அப்படின்னு சொல்லி அவங்க பேர் வைக்கிறாங்களாம். அந்த குழந்தைய வந்துட்டு அந்த பேபியை வளர்க்குறதுக்காக வந்துட்டு அந்த ஒரு இன்னொரு ஒரு லேடி வேணும் அப்படின்றதுக்காக அந்த பேபியோட அம்மாவே பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு அந்த பேபிக்கு வந்துட்டு பர்சனலாக வளர்க்குறதுக்கு எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த குழந்தை வந்து அந்த மாதிரி கிங்கோட ஒரு அரண்மனை, ஒரு பேலஸில் வந்துட்டு அது வந்து க்ரோ ஆகுச்சுன்னு சொல்லி பைபிளில் போட்டிருக்கு. So it's not an ordinary baby. அது வந்து வளர்ந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காடோட ஒரு பெரிய ஒரு ப்ராஃபட்டாகவும் காட் சொல்கிறத கேட்டு வாய்ஸை கேட்டு நிறைய ஜனங்களை நிறைய பீப்புள்ஸை வந்து லீட் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட் ஒரு பர்சனாக காட் வந்து இந்த மோசஸை மாற்றிருக்காரு. So he was a really very special and close to God. So அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அண்ட் இந்த மாதிரி தான் குழந்தை வந்து தப்பிக்குமா, தான் குழந்தைய ப்ரொடெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சி ஒரு கவலையில் இருக்கும் பொழுது காட் தான் இதை பார்த்துக்கணும்னு நினச்சி அவங்க அவங்க அந்த குழந்தைய கொடுக்கும்போது அந்த காட் வந்து அந்த குழந்தைய வந்து ஸ்பெஷலாக பேலஸில் வளர்ந்து வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு ஒரு ஹையஸ்ட் பொசிஷனில் அந்த மோசஸை வந்து காட் வந்து வச்சுருந்தாரு. ஸோ அந்த மாதிரி ஃப்யூச்சரே இல்லை அப்படின்னு நினச்ச இடத்துல ஒரு பிரைட் ஃப்யூச்சர் அந்த பேபிக்கு கிடைச்சதை நம்ம பைபிளில் ரீட் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி தான் நீங்களும், எனக்கு இதுக்கு மேலே இம்பாசிபிளாக இருக்குது என் சுச்சுவேஷன், எனக்கு இதுக்கு மேலே ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை, காடால் மட்டும்தான் அது முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். So God is telling with you it might be possible, but for me everything is possible. ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது. ஸோ இயேசு சுவாமி சொல்கிறார், உங்களோட சுச்சுவேஷன் என்னவாக இருந்தாலும் when you give your situation to God, when you give your life to God, He is going to change it. இதெல்லாம் நீங்கள் இம்பாசிபிள், ரொம்ப கன்சர்ன்டாக இருக்கிற எனக்கு எந்த என்னோட சூழ்நிலை வந்து எனக்கு இம்பாசிபிளாக தெரியுதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல காடால் ஒரு ஒரு சேஞ்சு கொடுக்க முடியும். So everything is possible to him. So if you believe and accept Jesus, please pray with me. Dear God, I thank for this wonderful word. அந்த இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு வியூவர்ஸ்க்காக ப்ரே பண்ணுறேன் சுவாமி. Lord, you know, you're aware of their situation, Lord. You know um, every concerns about your people, Lord. Uh, meet all their needs, Lord. Bless your people abundantly, Lord. Uh, according to your promise and uh, according to your promise, Lord, uh, அந்த எ- எதெல்லாம் இம்பாசிபிள் நினைக்கிறாங்களோ ஆண்டவரே, அது எல்லாத்தையும் நீங்கள் பாசிபிளாக நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்க சுவாமி. Just bless them, Lord, in the name of Jesus I pray. Amen.